நள்ளிரவு சரியாக பன்னிரண்டு பன்னிரண்டு. பங்களாவின் பெரிய ஹாலில் அந்த ஓவியம் மெதுவாக நகர ஆரம்பித்தது. மூன்றாவது முகம், அது அருணின் முகம். ஆனா அந்த கண்கள் அவனுடையது இல்லை. சுவர்களிலிருந்து ஒரு குரல் வந்தது. ஒவ்வொருத்தரும் உள்ள வந்தா ஒருத்தர் எப்பவும் இருக்கணும். அருண் இல்லாமலேயே அவன் கேமரா பதிவு ஆகிட்டே இருந்தது. ஸ்கிரீன்ல டைம் ஓடுது, ஆனா நேரம் நகரவே இல்லை. அதே நிமிஷம் டக் டக், குழந்தை காலடி சத்தம். ஆனா யாருமே இல்லை. இந்த முறை அந்த வெள்ளையுடை பெண் தெளிவாக தெரிந்தாள். அது எலிசபெத் ஹென்றி. என்னை கொல்லலை. அவள் கையை சுவற்றில் வைத்தாள். அந்த சுவர் மூச்சு விட்டது.
இந்த வீடு என்ன சாப்பிட்டது.
அந்த அடியில் பல ஆன்மாக்கள். அவையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு உயிரா மாறின. அந்த உயிர்தான் இந்த பங்களா. ஹென்றி அந்த வீட்டின் குரலை கேட்டான். அது சொன்னது, உன் மனைவி என் சொத்து. பயத்தில் ஹென்றி எலிசபெத்தை இந்த வீட்டுக்குள் பூட்டினான். அவள் அங்கேயே இறந்தாள். அவளின் ஆவி இந்த வீட்டோடு நிரந்தரமா இணைந்தது. அருண் இன்னும் இறக்கலை. ஆனா அவன் மனிதனும் இல்லை. இந்த வீட்டுக்குள்ள அவன் ஒரு நிழல். அவன் குரல் மட்டும் சுவர்களுக்குள்.
யாரும் வராதீங்க.
அடுத்த மாலை இன்னொரு வருகை. ஒரு கப்பல். ஹாண்டட் பிளேஸ்னு சொல்றாங்க, ரீல் எடுக்கலாம். அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் கதவு மெதுவாக மூடியது. ஹாலில் இருந்த ஓவியம் மீண்டும் மாறியது. அருணின் முகம் மங்கியது. அதற்கு பதிலா ஒரு புதிய முகம். நான் வெளியே போகணும், எலிசபெத் சொன்னாள். ஒருத்தன் தப்பணும்னா இன்னொருத்தன் இருக்கணும். இந்த வீடு பலியை மாத்திக்கிட்டே உயிர் வாழுது. அந்த கப்பல் உள்ள சிரிச்சுக்கிட்டே இருக்க வெளியே தண்ணீர் சொட்டியது. சுவற்றில் ஒரு புதிய எழுத்து.